அன்பு நேயர்களே வணக்கம். ஏகாதசிகளிலேயே தலையாய ஏகாதசி எது என்று சொன்னால் அதுதான் வரும் சனிக்கிழமை வரப்போகின்ற மார்கழி மாத வைகுண்ட ஏகாதசி. மற்ற ஏகாதசிக்கெல்லாம் பீஷ்ம ஏகாதசி, பீம ஏகாதசி, சயன ஏகாதசி இப்படியெல்லாம் நிறைய பெயர்கள் இருக்குது. ஆனால் இந்த ஏகாதசிக்கு மட்டும் வைகுண்ட ஏகாதசி என்று பெயர். அது மார்கழி மாதத்திலே அன்னைக்கு சனிக்கிழமை, ஸ்திரவாரம், பெருமாளுக்குரிய தினம். அது மட்டும் இல்லை, பரணி நட்சத்திரம் அன்னைக்கு மகாலட்சுமிக்குரிய நட்சத்திரம், பெருமாளுக்குரிய தினம், மகாலட்சுமிக்குரிய நட்சத்திரத்திலே வருகின்ற ஒரு அற்புதமான ஏகாதசி. அந்த ஸ்ரீரங்கத்தில் பார்த்தீங்கன்னா அத்தனை குதூகலமாக இருக்கும். இருபத்தி ஓரு நாள் இந்த வைகுண்ட ஏகாதசி பெருவிழா நடக்கும். ஒரு கோடி சூரிய பிரகாசத்தோடு அந்த நம்பெருமாள் சனிக்கிழமை அதிகாலையிலே இந்த பரமபத வாசலை, வடக்கு வாசல் என்று பரமபத வாசலுக்கு பேர், அந்த வாசலை கடந்து செல்லுகின்ற அந்த காட்சி, அதோடு ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கடந்து செல்லுகின்ற காட்சி, ஜென்ம சாபல்யம் அடைவதற்கான ஒரு அற்புதமான காட்சி. இந்த ஏகாதசிக்கு மட்டும் என்ன ஏகாதசின்னு பேர் தெரியுமா? முக்கோடி ஏகாதசின்னுட்டு ஒரு பேர் இருக்குது, மோட்ச ஏகாதசின்னுட்டு ஒரு பேர் இருக்குது. அது என்ன மோட்சம்? மோட்சம்னா உடனே அங்கே பரமபதம் போகிறது அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருந்தாலும் கூட மோட்சம் என்பதற்கு விடுதலை என்று ஒரு பொருள் உண்டு. இது எப்படி என்ன, பகவான் வைகுண்டத்துக்கு தானே அழிச்சிட்டு போறாராம். இதனுடைய கதை அற்புதமான கதை. மது கைடபன் என்ற இரண்டு அசுரர்கள் வேதத்தை அபகரித்து கொண்டு சென்று விட்டார்கள். திருமால் வந்து ஹயக்ரீவராக அவதரித்து அவர்களை வதைத்து வேதங்களை எல்லாம் மீட்டு அந்த பிரம்மனிடத்திலே திருப்பி தர்றார். அப்ப அந்த மது கைடபர்கள் தாங்கள் வதம் செய்யப்படுவதற்கு முன்னாலே தங்களுக்கு முக்தி அளிக்குமாறு திருமாலிடம் பிரார்த்திக்கிறார்கள். அப்போ பெருமாள் என்ன சொல்றாரு? வரும் மார்கழி மாத வளர்பிறை ஏகாதசி அன்னைக்கு உங்களுக்கு மோட்சம் கிடைக்கும் அப்படிங்கிறார். அவர் சொன்னது போலவே இந்த மார்கழி மாத வளர்பிறை ஏகாதசி, அதுதான் நாளன்னைக்கு, அதுக்கு பேர் தான் வைகுண்ட ஏகாதசி. அதில் மது கைடபர்களுக்காக வைகுண்டத்தினுடைய வடக்கு வாசலை திறந்து அவ்விருவரையும் வைகுண்டத்துக்குள்ளே அழைத்து செல்கிறாராம் பெருமாள். அப்ப அவர் எப்படி அழைத்து செல்றாரோ அதை அப்படியே இந்த பூலோகத்திலே நடித்து காட்டுகின்ற ஏகாதசி தான் இந்த வைகுண்ட ஏகாதசி என்பதற்கு. அப்போ அந்த மது கைடபர்கள் அசுரர்களாக இருந்தாலும் என்ன வரம் கேட்டாங்க தெரியுமா? நாங்கள் முக்தி அடைந்த இந்த ஏகாதசியில யாரெல்லாம் பெருமாள் கோயிலுக்கு சென்று இந்த ஏகாதசி விரதம் இருந்து உன்னை வழிபடுகின்றார்களோ அவர்களுடைய பாவங்களை எல்லாம் நீக்கி அவர்களுக்கும் நாங்கள் பெற்ற அதே புண்ணிய பலனை, அதாவது வைகுண்ட பலனை நீ தர வேண்டும். அவர்கள் இருக்கும் வரை அவர்களுக்கு எல்லா விதமான ஐஸ்வர்யங்களும் தந்து அவர்கள் மரணமான பின்னாலே அவர்களுக்கு நல்ல கதியை தர வேண்டும். அதற்கு இந்த வைகுண்ட ஏகாதசி விரதம் உதவும். இந்த வைகுண்ட ஏகாதசி விரதம் எப்படி இருக்கணும் அப்படின்னுட்டு இருக்குது இல்லையா, இது ரொம்ப முக்கியம். இந்த வைகுண்ட ஏகாதசி எப்பொழுது ஆரம்பிக்க வேண்டும் என்று சொன்னால், வெள்ளிக்கிழமையன்று மதியம் உணவு உட்கொண்டு இந்த ஏகாதசியை ஆரம்பிக்க வேண்டும். அன்று இரவு எந்த உணவும் உட்கொள்ளக்கூடாது. அப்படி முடியாதவர்கள் பால், பழம் போன்ற லேசான உணவுகளை இறைவனுக்கு சமர்ப்பணம் செய்துவிட்டு உட்கொள்ளலாம். ஏகாதசி சனிக்கிழமை அன்று நம்ம திருமால் ஆலயங்களுக்கு செல்ல வேண்டும். அன்று முழுக்க நம்ம எந்த உணவும் உட்கொள்ளாமல் இருப்பது சாலச் சிறந்தது. அதை போலவே முடியாதவர்கள் அரிசியை உடைத்த உப்புமா போன்ற சிறு உணவுகளையோ அல்லது பால், பழம் போன்றவற்றையோ எடுத்துக்கொண்டு விரதத்தை அனுசரிக்கலாம். அன்று இரவு முழுக்க நம்ம என்ன பண்ணணும்னு சொன்னால் தூங்காமல் இருப்பது ரொம்ப ரொம்ப விசேஷம். அன்னைக்கு ரொம்ப பேர் பார்த்தீங்கன்னா நிர்ஜலமாக இருப்பார்கள், தண்ணீர் கூட உட்கொள்ளாமல் இருப்பார்கள். அப்படி எல்லாராலையும் இருக்க முடியுமா இன்னைக்கு இருக்கக்கூடிய உடல்நிலையில? என்ன, அதற்கும் சலுகை வழங்குகிறது நம்முடைய மதம். அதாவது இருக்கக்கூடியவர்கள் இருக்கலாம், இருக்க முடியாதவர்கள் அந்த பகவானை நினைத்து கொண்டு காலையில் அந்த பூஜையை செய்து அந்த பெருமாளினுடைய சின்ன பிரசாதம் ஏதாவது பழம், பால் இவற்றை நீங்கள் ஸ்வீகரிக்கலாம். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதற்கடுத்தது துவாதசி பாரணை. அதாவது ஞாயிற்றுக்கிழமை அதிகாலையில் சூரிய உதயத்துக்கு முன்னாடி துவாதசி பாரணை பண்ணாதான் ஏகாதசியினுடைய பலன் கிடைக்கும். அன்னைக்கு விடிய காலையிலே அருணோதயத்துக்கு முன்னாலே எழுந்து அந்த பகவானுக்கு தேவையான அந்த பூஜை பொருட்களை எல்லாம் ரெடி பண்ணி அப்போ பூஜை பண்ணணும். அந்த பூஜையிலே பெருமாளினுடைய துளசி தீர்த்தத்தை முதல் முதல்ல ஸ்வீகாரம் பண்ணணும். அதுக்கப்புறம் அன்னைக்கு சமையல்ல இருபத்தோரு வகை உணவுகளை எம்பெருமானுக்கு படைத்து நிவேதனம் செய்து அதை நம்ம உட்கொள்ள வேண்டும். அதன் மூலமாக இந்த துவாதசி பாரணையை பூர்த்தி செய்ய வேண்டும். வைகுண்ட ஏகாதசி என்று வைகுண்ட வாசல் வழியாக சென்று பெருமாளை தரிசிப்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால தான் எல்லா கோயிலையும் இப்போ வைகுண்ட வாசல் என்னட்டு இருக்குது. அப்படி வைகுண்ட வாசல் இல்லாத ஒரு சில கோயில்களில் கூட அந்த பெருமாளை போய் நேராக சேவிச்சாலே நமக்கு அன்னைக்கு வைகுண்ட வாசல் உள்ளே போகிற மாதிரி தான் அன்னைக்கு அர்த்தம். அன்னைக்கு இரவு முழுக்க பஜனை பாட வேண்டும், ஸ்தோத்திரங்கள் வாசிக்க வேண்டும், புராணங்களை வாசிக்க வேண்டும், பகவத் கதைகளை சிரவணம் கேட்க வேண்டும். இப்படியெல்லாம் இருக்கணும். இந்த துவாதசி பாரணையிலே வந்து ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னு சொன்னால், மூணு காய்கறிகள் மிக முக்கியமாக இருக்கணும். ஒன்று அகத்திக்கீரை, ரெண்டாவது நெல்லிக்காய், மூணாவது சுண்டைக்காய். இப்போ இதெல்லாம் சேர்த்துக்கணும்னுட்டு சொல்லியாச்சு. விலக்க வேண்டியதுன்னுட்டு ஒன்று இருக்குது. தவறி போய் கூட அன்னைக்கு வாழைப்பூ, வாழைக்காய், வாழைப்பழம், வாழைத்தண்டு என்று வாழை தொடர்புடைய எல்லாத்தையும் அன்னைக்கு விலக்கணும்.
வாழை இலைக்கு கூட நம்ம அன்னைக்கு உபயோகப்படுத்த மாட்டாங்க. அந்த வாழை இலைக்கு பதிலாக பாக்கு மட்டை தட்டையோ இல்லாட்டி போனால் தாமரை இலையோ புரச இலையோ நம்ம பயன்படுத்தலாம். அதே மாதிரி இந்த கத்தரிக்காய், புடலங்காய், பாகற்காய் இதெல்லாம் துவாதசி பாரணையில் சேர்க்கக்கூடாது. பிரம்மச்சாரி யாராவது இருந்தால் அவர்களுக்கு முதலிலே உணவளித்து விட்டு அதன் பின்னால் தான் பாரணை செய்ய வேண்டும். இப்படிப்பட்ட விதிகளோடு இந்த ஏகாதசி விரதம் இருந்து துவாதசி பாரணையை சரியாக செய்தாலே அந்த ஏகாதசி விரதத்தினுடைய பூரணமான பலன் நமக்கு கிடைக்கும் என்று சாஸ்திரங்கள் சொல்லுகின்றன. இதற்கு நிகரான ஒரு ஏகாதசி இருபத்தஞ்சு ஏகாதசியில் கிடையவே கிடையாது. ஆனால் தான் பார்த்தீங்கன்னா இந்த ஏகாதசி நாளன்று எல்லா பெருமாள் கோயிலும் ஜாஜ்வல்யமாக பிரமாதமாக இருக்கும். காரணம், அந்த பகல் பத்து ராப்பத்து திருவிழா நடக்கக்கூடிய காலம் இல்லையா, எல்லா இடங்களிலையும் பெருமாள் புறப்பாடு இருக்கும். சில கோயில்களில் பார்த்தீங்கன்னா கருட சேவையில் பெருமாள் புறப்பாடு நடக்கும். இப்படி அற்புதமான இந்த ஏகாதசி, கிடைப்பதற்கு அரிய ஏகாதசி, நம்முடைய வாழ்நாளிலே கிடைத்த ஏகாதசி. இப்படிப்பட்ட ஏகாதசி அன்று நாம் பகவானை நினைத்து விரதமிருந்து துவாதசி பாரணையை பண்ணி எல்லையில்லாத நற்பலன்களை பெற வேண்டும். அது நமக்கும் நம்முடைய சந்ததி விருத்திக்கும் மிக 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 நல்லது. இந்த ஏகாதசி தவறிவிட்டால் வேற ஏகாதசி நமக்கு கிடைக்காது. ஆகையினாலே நாம் மறவாமல் அந்த எம்பெருமானை வழிபடுவதற்கு இந்த ஏகாதசியை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அன்பு நேயர்களே வணக்கம். நம்ம பல பதிவுகள், ரொம்ப அற்புதமான பதிவுகள் நிச்சயமாக நீங்கள் வந்து பார்க்கலாம். வேறு எதுலேயுமே கிடைக்காத பல தகவல்கள் ரொம்ப ஆராய்ச்சி செய்து பல சாஸ்திரங்களை எல்லாம் ரெஃபர் பண்ணி இந்த விஷயங்களை எல்லாம் நாங்கள் கொடுக்குறோம். அதே மாதிரி பார்த்துட்டு இந்த பெல் ஐக்கான் இருக்குது இல்லையா, அதை அழுத்தி நம்முடைய சேனலை வந்து அவசியம் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும். நல்ல விஷயங்களை நம்ம நாலு பேர்கிட்ட பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு பலம் அதில் இருக்குது. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தொடர்ந்து பல நல்ல செய்திகள், உங்களுடைய ஆத்ம பலத்தை, உங்களுக்கு தன்னம்பிக்கையை, உங்களுக்கு நல்ல விஷயங்களை, நூறு புஸ்தகங்களை படிக்க வேண்டிய விஷயங்களை எல்லாம் சொல்லக்கூடிய அற்புதமான விஷயங்கள் எல்லாம் இதிலே அடங்கி இருப்பதாலே அவசியம் நீங்கள் பார்த்து மற்றவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.